radiocity Tamil YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்டர்நேஷ்னல் மியூசிக்லேயே மோஸ்ட் பாப்புலர் மியூசிக் வந்து ஸ்பானிஷ் மியூசிக் தான் எல்லாரும் கேட்குறோம். இப்போ வந்து எந்த டிஜேஸாக இருந்தாலுமே இங்கிலீஷில் நீங்கள் கேட்குற பாட்டு எப்பயோ ஸ்பானிஷில் அந்த பீட் வந்திருக்கும்.
ஓ! ஆ.
நான் வந்து ஸ்ட்ரைட்டாக தமிழ் மியூசிக் ஒன்று பண்ணால் ஸ்ட்ரைட்டாக ஸ்பானிஷ்லேருந்து எடுப்போம். ஸோ பாகிஸ்தானில் பசூரின்னு ஒரு ட்ராக் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப இன்டர்நேஷ்னலாக பயங்கர ஃபேமஸ் ஆச்சு.
ஓகே. ஆ.
அலி சேட்டி அண்ட் ஷேக் கில் அவங்களோட பாட்டு.
ஆ, ஆ, ஆ.
ஸோ அந்த மாதிரியான ஸ்பேஸ் வந்து தமிழ் சினிமாவில் இந்த பாட்டில் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்கிரிப்டோட தேவைகள் என்னவோ, ஆடியன்ஸ் அந்த டிகேட்ல எதை பார்க்குறாங்கன்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போ ஆடியன்ஸ் 6 வருஷமாக ஹாரர் ஃபிலிம் மட்டும் தான் பார்க்குறாங்கன்னா எங்கேருந்து பாட்டு வரும்? இப்போ பாட்டே வந்து ஓடிடியில் வந்தால் கூட அதை வந்து தனியாக கேட்பாங்களே இன்ஸ்டா ரீல்ஸில் தவிர படத்தில் பார்க்க மாட்டாங்க. நிறைய ஆக்சுவலாக வித்தியாச வித்தியாசமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது. பியானோவே ரீமாடல் பண்ணி மல்டி டோனல் பியானோன்னு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இருக்கிற கீஸோட டபுள் அமௌண்ட் ஆஃப் கீஸ் இருக்கும் அதில். அதை வாசிக்கிறதுக்கே வந்து ஒரு லைஃப் டைம் தேவைப்படும்.
radiocity Tamil சார்பாக வாழ்த்துக்கள் கிரீஷ் கோபால் அவர்களே, கோபாலகிருஷ்ணன் அவர்களே.
Thank you, thank you.
எப்படி இருக்கீங்க?
I am good. How are you Javed?
நானும் நல்லா இருக்கிறேன்.
ம்
ஸோ உங்களோட மியூசிக் எப்பவுமே வந்து யூனிக் தான். எப்பவுமே சொல்லியிருக்கிறேன்.
ம்
எல்லாருமே ஒரு பக்கம் ஒரு ரோட்ல போயிட்டு இருந்தா, நான் மட்டும் ஒரு பைபாஸ் எடுத்து தனியா போகன்ற பேர்ல நீங்க போவீங்க.
<laughs>
அதே மாதிரி உங்களோட நோட்டபுள் சாங்ஸ நிறையா கொடுத்துருக்கிறீங்க.
ம்
இன்னும் ஒரு நோட்டபுள் சாங் நான் ஃபிலிம் மியூசிக்காக coke studio தமிழோட கொலாபரேட் பண்ணி elay makka.
ம் ம் கரெக்ட்.
அந்த ஃபர்ஸ்ட் இந்த ஓலா கே பசா அங்கேருந்து ஆரம்பிங்க.
ஆ
அது என்ன மேட்ரு அது?
<laughs> ஓலா கே பாசா அதுதான் ஆக்சுவலாக வந்து கடைசியாக பாட்டில் ஃபிகர் அவுட் பண்ண ஒரு விஷயம். இந்த பாட்டு வந்து ஷேட்ஸ் ஆஃப் லைஃப் அப்படின்ற தீமில் வந்து பண்ணணும்னு சொன்னாங்க.
ம்.
ஆர்டிஸ்ட் லிஸ்ட் வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நான் கம்போசராக அந்த பாட்டுக்குள்ளேயே வந்தேன்.
அதுவே பயங்கரமா இருக்கு. ஆர்டிஸ்டோட லிஸ்ட் வந்து எல்லாம் வியர்ட் வாக்கியான கொலாபரேஷன் ஆச்சே.
ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஷான் ரோல்டன் கால் பண்ணி, மச்சி உன் பாட்டு ஒன்று இருக்குது அப்படின்னா, சரி என்ன அப்படின்னு கேட்டால், Sanjay sir, Andrea, Nabs 47 and Sathyaprakash.
legend. Sathya.
இப்படி சொன்னப்போ இவங்கள வச்சு என்ன பாட்டு நம்ம பண்ணணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு ஐ ஹேட் அ என்ன சொல்கிறது அப்ரிஹென்ஷன். எந்த மாதிரி பாட்டு இவங்கள வச்சு பண்ண முடியும்? ஏன்னா ஒருத்தர் வந்து கர்நாடிக் லெஜெண்டு, ஆனால் அவரை வச்சு நான் வந்து சரி அவர் வராருன்றதுனால கிளாசிக்கலாக பாட்டும் எடுத்துகிட்டு பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஏன்னா அவர் போன சீசன்லேயே வந்து ஒரு கிளாசிக்கல் வைப்பில் ஒரு பாட்டு பண்ணியிருக்காரு. ப்ளஸ் நானும் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு 18 வருஷம் என் வாழ்க்கை வந்து கிளாசிக்கல்லே போயிடுச்சு.
கர்நாடிக்.
நான் வந்து அதை விட்டு ஒரு டிஸ்டன்ஸ் எடுத்து நான் பண்ண ஃபஸ்ட்டு கிளாசிக்கல் சாங் ஃபிலிம்ஸ்லேயே வந்து ஆஃப்டர் 8 to 9 years மூக்குத்தி அம்மனில் மட்டும்தான் அது பண்ண ஸ்கிரிப்ட்லேயும் ஸ்பேஸ் இருந்துச்சு. So I was very particular, தேவையில்லாமல் கிளாசிக்கல் மியூசிக்கை வந்து திணிக்கக்கூடாது சினிமாவோட கான்டெக்ட்டில். பட் நான் ஃபில்ம் வந்து நான் நிறைய இந்த ஸ்பேஸில் பண்ணியிருக்கேன். பட் சஞ்சய் சார் வராரு, அவர் வந்து அவர் ஷெல்லை விட்டு வெளியே வர்ற மாதிரி ஒரு பாட்டு பண்ணுறாரு, அதாவது இந்த சீசனில் திருப்பி வராருன்றப்ப நான் என்ன முடிவு பண்ணேன், அவரோட கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கக்கூடாது, அவர் ஒரு சிங்கராக ஒரு பர்ஃபார்மராக எக்ஸ்ப்ளோர் பண்ண ஒரு வேறு டிஃப்ரெண்ட் ஷேடில் சாங்கோட இதுவே வந்து shades of life, shades of சஞ்சய்லேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம் அவரோட ஒரு போர்ஷன் வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சோம்.
ம், ம். அங்கே தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் அவர்கிட்டேருந்து.
அவரோட போர்ஷன் தான் ஃபஸ்ட்டு பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
தென் ஆண்ட்ரியாவோட போர்ஷன் வந்து அவங்க இது வரைக்கும் வந்து ஒரு sort of stylish and stylish songs, இல்லாட்டி வந்து இந்த இப்போ ரீசெண்டாக அவங்களோட பெரிய ஹிட் வந்து ஊவன்டவா, அதோட Tamil version, heavy rock song, old school rock, இல்லாட்டி வந்து ஒரு மாடர்ன் செடக்டிவ் கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி சாங்ஸ் வந்து பாடியிருக்காங்க.
ஒரு ராக் song இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி item நம்பர்ஸாக வந்து இருக்கும். ஆ.
பட் பர்ஃபார்மன்ஸை லைவ் பர்ஃபார்மராக அவங்க நிறையா மற்ற சிங்கர்ஸோட ட்ராக்ஸும் பாடியிருப்பாங்க. அதெல்லாம் நான் கேட்டு அதோட வைப் வந்து இதில் கொண்டு வரணும். ஏன்னா அவங்க கிரேட் பர்ஃபார்மர், எல்லாத்தையும் தாண்டி ஸ்டேஜில் பயங்கர எலக்ட்ரிக்காக இருப்பாங்க. ஸோ அந்த எனர்ஜி கொண்டு வரணும் ஆண்ட்ரியா போர்ஷன் அப்படின்னு நினச்சேன். பட் இவ்வளோ டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் வந்து ஒரு பாட்டில் இருக்கணும்னா அது எல்லாத்துக்கும் ஒரு காமன் ப்ளே கிரவுண்ட் இருக்கணும்.
ம்.
ஸோ அந்த ப்ளே கிரவுண்ட் வந்து இப்போ வந்து இன்டர்நேஷ்னல் மியூசிக்லேயே மோஸ்ட் பாப்புலர் மியூசிக் வந்து ஸ்பானிஷ் மியூசிக் தான் எல்லாரும் கேட்குறோம். இப்போ வந்து எந்த டிஜேஸாக இருந்தாலுமே இங்கிலீஷில் நீங்கள் கேட்குற பாட்டு எப்பயோ ஸ்பானிஷில் அந்த பீட் வந்திருக்கும்.
ஓ. ஆ.
அந்த பீட்டை பார்த்து English pop stars, hip hop ஆர்டிஸ்ட்லாம் வந்து அதோட வேர்ஷனாக பண்ணுவாங்க. அதுதான் நம்ம கேட்குற சாங்காக இருக்கும். ஸோ அதோட ரூட் மோஸ்ட்டாக வந்து லாட்டின் அமெரிக்கா, பிரேசில், அப்புறம் அந்த ஏரியாவை சுற்றி இருக்கிற அங்கே தான் வந்து மியூசிக் இப்போ மாடர்ன் பாப் மியூசிக்கோட ஃபவுண்டேஷனே அதுதான் நான் சொல்லுவேன்.
ஓ. ஆ. நாங்கள் பொதுவாக இன்டர்நேஷ்னல் மியூசிக் கேட்குறோன்ற ஒரு மைண்டில் இருக்கிறோம்.
<laughs>
இதுக்குள்ள இங்கிலீஷ் ஒன்று இருக்குது, ஸ்பானிஷ் ஒன்று இருக்குன்றது தெரியும்.
ஸ்பானிஷ் தாங்க பெருசு.
ஆ.
இந்தியாவில் எது பெருசு சொல்லுங்கள்? பஞ்சாபி. அது தெரியும்ல, அது நமக்கு தெரியும் நேச்சுரலாக.
ஆ, ஆமாம் ஆமாம்
பஞ்சாபி மியூசிக்லேருந்து தான் பாலிவுட்டுக்கு நிறைய பாரோ பண்ணுறாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி இங்கிலீஷ் மியூசிக் நிறைய பாரோ பண்ணுறது ஸ்பானிஷ்.
ஓகே.
நான் வந்து ஸ்ட்ரைட்டாக தமிழ் மியூசிக் ஒன்று பண்ணால் ஸ்ட்ரைட்டாக ஸ்பானிஷ்லேருந்து எடுப்போம், ஸ்பானிஷ் லிரிக் ஒன்று வைப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. பட் எந்த லிரிக் வரும், எந்த இடத்துல வரும்ன்ற ஐடியா சுத்தமாக இல்லை.
ம்.
நவினி வந்து நாப்ஸ் 47 அவங்களோட ஸ்டேஜ் நேம். அவங்க போர்ஷன் வந்து ஒரு ரேப் இன்டர்லூட் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். பட் அவங்களது well define, more well define. But வந்து சத்யா, சஞ்சய் சார் அண்ட் ஆண்ட்ரியா இவங்களுக்குள்ளே இருக்கிற ப்ளே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும். அண்ட் கோக் வந்து பர்டிகுலராக இருந்தாங்க, கோக்கோட creative team. The song should be driven by Nabs 47 and Andrea, so that அந்த நியூ ஜென் அப்பீலுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அண்ட் சஞ்சய் சார் இந்த கொலாபரேஷனுக்குள்ளே வர்றப்ப வித் சத்யா அது அப்படியே ஒரு மிக்ஸ் ஆஃப் எவ்ரி திங், ஒரு 5-6 ஜென்ரேஷன்ஸ் பார்த்த ஒரு ஃபீல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதோட ஆரம்பம் தான் வந்து இந்த ஒரு பீட் பண்ண ஒரு லாட்டின் பீட்டு. அதுக்கு லாட்டின் லிரிக்கே வெப்பன் நான் எதிர்பார்க்கல.
ஆ.
நாங்கள் வந்து அப்படியே டெவலப் பண்ணிக்கிட்டு இருந்தப்ப அந்த இடம் வந்து ஒரு பயங்கர கேட்சியாக, ஆக்சசபிளாக, ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்பானிஷில் ஏதாவது ஒன்று பண்ணலான்னு யோசிச்சப்ப இந்த டியூன் கேம் டுகெதர் ஆக்சுவலி.
அங்கேருந்து வந்து அந்த அந்த ஓலா கேப்பசா.
ஒரு அதான் ஒலா கேப்பாசா ஏலா ஏலே மக்கா,
ஓலா கேப்பசன்னா அதுதான் இலை இலை hey WhatsApp.
ஹே வாட்ஸ்அப், அவ்வளோதான். ஹே வாட்ஸ்அப் மக்கா,
Okay, hey WhatsApp Makka.
அது சும்மா டியூனுக்காக ஏலா ஏலே மக்கா அந்த மாதிரி பிரித்து போட்டோம். டைலாமோ டைலாமோ நம்ம Tamil cinema ஹிஸ்ட்ரியில் இருக்கிற மாதிரி.
Super. அதுதான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அதான் இது, அதான் ஒரு பயங்கரமான ஒரு வாக்கியான ஒரு காம்பினேஷன் தான் இது. எதிர்பார்க்க முடியாத ஒரு கொலாபரேஷன் இது. பட் இந்த கொலாபரேஷன் வந்து இன்னும் நிறையா பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
<laughs> ஆமாம், ம்
நம்ம எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டோம். இந்த ஒரு ஃபோக் சிங்கரோட இந்த ஒரு மெலடி மெர்ஜானா எப்படி இருக்கும், இந்த ஒரு கர்நாடிக்கோட இந்த ஒரு வெஸ்டர்ன் மெர்ஜானா எப்படி இருக்கும்ன்றது.
கரெக்ட். ஆக்சுவலாக உண்மை என்னென்னா, இந்த டைரக்ட் கொலாபரேஷன்ஸ் நிறையா பண்ணிட்டோம். கோக் ஸ்டுடியோவே பண்ணியிருக்காங்க. ஒரு 15-18 வருஷமாக பண்ணுறாங்கல்ல, ஏதோ ஒரு பஞ்சாபி ஃபோக் சிங்கர்
ம் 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 தமிழ்ல இப்போ பார்க்குறோம் ஆக்சுவலாக.
தமிழில் பண்ணுறப்ப, அதாவது இப்போ இந்த generation of Coke Studio songs பண்ணுறப்ப ஜஸ்ட் அவங்களோட ஸ்டைலை மட்டும் பாடிட்டு போகக்கூடாது, அவங்க காம்போசிஷனுக்குள்ளே வரணும்.
ம்
என் விஷன் அதுவாக தான் இருந்துச்சு இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும். இந்த பாட்டுக்குள்ளே ஒரு 50% இந்த பாட்டுக்குள்ளே அவங்க மீட் பண்ணணும்.
ம்
மோஸ்ட் ஆஃப் the time ஏதோ ஒரு அரேஞ்ச்மெண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமே தவிர அவங்க யூஸ்வலாக பண்ணுற டைப் ஆஃப் சாங்ஸ் தான் பண்ணுவாங்க. இந்த ஃபோக் சிங்கரோ, இந்த கிளாசிக்கல் சிங்கரோ, இந்த ராப் ஆர்டிஸ்ட்டோ. இப்போ குஜராத்தியில் ஒரு பாட்டு பயங்கரமாக ஹிட் ஆச்சு. கோக் ஸ்டுடியோலே கலாசின்னு ஒரு பாட்டு வந்துச்சு.
ஓகே ஓகே.
அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக modernised but still folk, but அதோட வைபே வந்து ஒரு ஒரு நியூ ஜோனில் இருக்கும். அது கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
கண்டெம்பரரியாகவும் ஜென்சியாகவும் எடுத்துட்டு வராங்க. பட் இருந்தாலும் அந்த
ரொம்ப பழைய ஒரு ஃபிஷர்மேன் சாங் அது,
அதை வந்து இப்போ கண்டெம்பரரி எடுத்துட்டு வரதுன்றீங்க.
அண்ட் குஜராத்தில் பண்ணாங்க.
ஆ ஆ
ஸோ அந்த ஜோன் பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ப்ளஸ் பாகிஸ்தானில் பசூரின்னு ஒரு ட்ராக் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப இன்டர்நேஷ்னலாக பயங்கர ஃபேமஸ் ஆச்சு.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ
அலி சேட்டி அண்ட் ஷேகில் அவங்களோட பாட்டு. ஸோ அந்த மாதிரியான ஸ்பேஸ் வந்து தமிழ் சினிமாவில் இந்த பாட்டில் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ண ஒரு அட்டெம்ப்ட் தான் I think Elai Makka.
Super attempt அதுக்கு.
Thank you.
ஏன்னா அதான் சொல்கிறேன்ல, வீடியோவாகவும் பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருந்துச்சு. மோர் தென் that அந்த சவுண்டிங்கை இன்னைக்கு உட்காந்து ஒரு ஒரு நல்ல ஒரு சவுண்டிங்கில் ஸ்பீக்கர்ஸ்லாம் போட்டு கேட்கும்போது அது வைப் நமக்குள்ளேயே ஒரு குரூவ் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளால வந்து அதை ஃபீல் பண்ண முடியுது.
<laughs> ம்
அண்ட் நான் ஃபிலிம் மியூசிக் பற்றி நம்ம முன்னாடியே வந்து பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா?
ம்
சினிமா பாடல்கள் அப்படின்ற போது ஆப்வியஸ்லி இப்போ வந்து கம்மியாயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. சுச்சுவேஷனுக்கான சாங்ஸ் தான் இருக்குது. இப்போ டக்குன்னு வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோனா இப்போ கட் பண்ணால் ஃபாரின் போயிட்டு போகிற சாங் கிடையாது.
ம் <laughs>
பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்ஸோட படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ சாங்ன்ற கான்செப்டே ஃபேவரட் ஆகிட்டு இருக்குது.
ம்
So non film music down the line in ஒரு 7 years எப்படி இருக்குன்ற மாதிரி உங்களோட ஒரு மினிமம் எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக இந்த பாட்டே 90ஸில் வந்திருந்தா அது ஒரு ராஜீவ் மேனன் படத்துலையோ இல்லை வந்து ஒரு மணி சார் படத்துலையோ வந்து ஃபீச்சர் ஆகக்கூடிய ஒரு பாட்டு.
யா,
நான் அதான் நினச்சேன், நம்ம எந்த மாதிரி மியூசிக் வந்து 2024ல் பண்ண முடியாதோ அந்த மியூசிக்கை மாடர்னைஸ்டாக ப்ரெசென்ட் பண்ணால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபிலிம்ஸில் இது வரைக்கும் நிறையா பண்ணியாச்சுன்னா எல்லா ஸ்டைல்ஸும் பண்ணியிருக்கோம். பட் ஆப்வியஸ்லி நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்கிரிப்டோட தேவைகள் என்னவோ, ஆடியன்ஸ் அந்த டிகேட்டில் எதை பார்க்குறாங்கன்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போ ஆடியன்ஸ் 6 வருஷமாக ஹாரர் ஃபிலிம் மட்டும் தான் பார்க்குறாங்கன்னா எங்கேருந்து பாட்டு வரும்?
கரெக்டு.
த்ரில்லர் மட்டும்தான் பார்க்குறாங்கன்னா அப்படியே ஹை எனர்ஜி பம்பிங் மியூசிக் மட்டும்தான் வரும். அதே மாதிரி லவ் ஸ்டோரிஸ் பார்க்குறாங்கன்னா 4-5 நல்ல மெலடி வரும். அதுலேயும் வந்து லிப்ஸிங் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இப்போ இருக்கிறது இல்லை முக்கால்வாசி.
மாண்டேஜா.
இப்போ வந்த 5-6 லவ் ஃபிலிம்ஸ் ரீசெண்டாக வந்ததில் பார்த்தீங்கன்னா லிப்ஸிங்க் எனக்கு தெரிஞ்சு எதுலேயுமே வரல. ஸோ அந்த கல்ச்சர் போய்கிட்டு இருக்கு. ஸ்டோரி நரேட்டிவை பிரேக் பண்ணவும் பயப்படுறாங்க.
ம்.
ஓல்ட் ஸ்கூல் டைப்பாக பண்ணிட்டா ஒர்க் அவுட் ஆகுது தியேட்டரில் இல்லை ஓடிடியில் பார்க்குறப்ப கன்ஃபார்மாக ஓட்டிடுறாங்க அந்த அந்த பாட்டு வந்துருச்சுன்னா.
செட்டு போட்டு ஒரு பாட்டை ஷூட் பண்ற கான்செப்டும் அதிகமா கம்மியாயிடுச்சு.
எக்ஸாக்ட்லி. இப்போ பாட்டே வந்து ஓடிடியில் வந்தால் கூட அதை வந்து தனியாக கேட்பாங்களே இன்ஸ்டா ரீல்ஸில் தவிர படத்தில் பார்க்க மாட்டாங்க. இது நல்ல பாட்டு தானே, அதை நான் இன்ஸ்டாவில் கேட்டேன் ஓட்டுங்க அப்படின்ற மாதிரி தான் மைண்ட் செட்டில் ஆடியன்ஸ் இருக்காங்கன்றப்ப இண்டிபெண்டன்ட் மியூசிக் வந்து the most important phase in தமிழ்னு நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா வந்து பஞ்சாபி ஹிந்திலலாம் வந்து பாலிவுட் ஓவர்டேக் பண்ணிடுச்சு இண்டிபெண்டன்ட் மியூசிக்கோட சீன்.
ஓகே.
ஸோ அதுக்கு காரணங்கள் நிறையா ஆக்டிவ் இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட், டயாஸ்போராவில் இருக்கிறவங்க, Punjabi artist from Canada, UK, Australia, Europe இங்கேருந்து இருக்கிறவங்கெல்லாம் கொலாபரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி ஒரு அட்டம்ப்ட் தான் coke studio tamil இந்த சீசனில் பண்ணியிருக்காங்க. அது ஒரு செம்ம ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
இந்த பாட்டில் நாப்ஸ் 47, அப்புறம் என்னோட இன்னொரு பாட்டு இருக்குது coke studio tamil சீசனில், அது வந்து யான்சன் அவர் வந்து ஃபீச்சர் பண்ணியிருக்காரு. அவரும் கெனேடியன் தமிழ். இதுக்கு முன்னாடி வந்த பாட்டில் வித்யா வாக்ஸ் இருந்தாங்க.
ம். ஆமா.
ஸோ இந்த மாதிரியான ஒரு டயாஸ்போரா கொலாபரேஷன் வந்து
இன்னும் வரப்போற பாட்டோட கொலாபரேஷன்ஸும் அதெல்லாம் பயங்கரமா தான் இருக்குது பார்த்த வரைக்கும்.
செம்ம கொலாபரேஷன், சூப்பர் ஆர்டிஸ்ட் லிஸ்ட்டு.
ஆ.
அடுத்து ஒரு சர்ப்ரைஸான அன்எக்ஸ்பெக்டடான கொலாப் ஷான் ரோல்டன் ட்ராக் ஒன்று இருக்குது.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கூட, இதுக்கு முன்னாடி அந்த காக்கரட்டான் பாட்டு வந்துச்சு. அதுல கூட பார்த்தீங்கன்னா வித்யா வாக்ஸ் ஒரு பக்கம், ராஜலட்சுமி ஒரு பக்கம்.
<laughs> ஆமாம்.
அதுவுமே வந்து ஒரு நல்ல ஒரு கொலாபா தான் இருந்துச்சு.
ம்
அண்ட் இதுலயே வந்து பார்க்கும்போது மியூசிக் இப்போ இந்த மூவிஸ், இப்போ நீங்க வந்து இப்போ இந்த ஓடிடிலாம் பண்ணணும்னு சொல்றீங்க இல்லையா, ரீ ரெக்கார்டிங் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, creating a soundscape for a film or web series இருக்குல்ல.
ம் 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 ம்
ஸோ அந்த ஒரு விஷயங்கள் வந்து கிரீஷ்க்கு வந்து எப்பவுமே அது நீங்கள் ஒரு யூனிக்காக பண்ணி உங்களோட ஹாரர் ஜான்ராவாக இருக்கட்டும், கமர்ஷியல் ஜான்ராவாக இருக்கட்டும் பார்த்துருக்கோம்.
ம் ம்.
ஸோ இதுக்கு உங்களோட prep for next set of new திங்ஸ்ன்றது எப்படி போயிட்டு இருக்கு?
இப்போ நான் அடுத்து ஒர்க் பண்ணுறதும் வந்து ஒரு ம்
இது ஏன் கேட்டேன்னா, உங்களோட மியூசிக்கல் ரிசர்ச்ன்றது நிறைய இருக்குன்ற மாதிரி எனக்கு நான் ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது you're exciting with some new things.
<laughs>
Musical ரிசர்ச்ன்றது சில பேர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்க முடியுது. அந்த ஒரு ஃபேக்டர்ல கேட்டேன்.
ஓகே. ஆக்சுவலாக coke studio தமிழில் நான் இது வரைக்கும் ஃபிலிம்ஸில் பண்ண ஜோன்லேயே இருக்கக்கூடாது, நான் Film அப்படின்னு நான் நினச்சி தான் பண்ணேன்.
Yeah.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் நான் ஃபிலிம் பண்ணது ஒரு ஆல்பம், காதலன் பாரதின்னு ஒரு ஆல்பம் பண்ணேன் வித் பிரதீப், அனில் ஸ்ரீனிவாசன்.
ம்.
அது வந்து அதுக்கு ஒரு பயங்கர ஃபாலோயிங் இருக்குது. 8 இயர்ஸ் ஆச்சு இது அது நான் பண்ணி.
ம்.
இப்போ வரைக்கும் அதுக்கான ஃபாலோயிங் ஆக்டிவாக இருக்குது. நான் ஃபிலிம் கேட்குறவங்க இருக்காங்க. ஆனால் அது கரெக்டான அவங்கள போய் சேர்ற மீடியமில் போய் சேர்ந்தா சூப்பராக சேருன்றதுனால கோக் ஸ்டுடியோவை பொறுத்த வரைக்கும் நான் எனக்கு பிடிச்ச விஷயங்கள் இப்போ ஒரு 15 வருஷமாக coke studio இருக்குது. அதில் என்ன ஆடியன்ஸ்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், புது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, அப்புறம் வந்து பழைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அவங்க பார்க்காத இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, இது எல்லாத்தையும் வந்து ஒரு மாடர்ன் பேக்கேஜில் ப்ரெசென்ட் பண்ணுறோம்ல. ஸோ அதை நான் இதில் கொண்டு வரணும்னு நினச்சேன். Which is ஜெய்ச்சா, நம்ம இண்டஸ்ட்ரியில் இருக்கிற one of the most senior artists, அவர் வந்து கூலாக கண்ணாடி போட்டு கட் சிங்காரி வாசிக்கிறாரு, அப்புறம் உருமி வாசிக்கிறாரு.
ம். ஆ. ஆ.
ஸோ அவரை வந்து பார்த்தோன்னே என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்னு தேடுவாங்க. ஸோ ஜெய்ச்சாவை பற்றி எல்லாருக்கும் தெரியணும், ஜென்ரேஷன்ஸ் தெரியணும். 40 வருஷமாக அவர் வந்து எம்எஸ்வி சார், ராஜா சார்லேருந்து எல்லாருக்கும் வாசிச்சிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு லெஜெண்ட் பாலேஷ் ஷெனாய்.
இது ஷெனாய். ஆ.
பாலேஷ் சார் வந்து ஓவர் 50 இயர்ஸ் ஷெனாய் வாசிச்சிருக்காரு. நீங்கள் ஷெனாய் வந்து ராஜா சார் பீரியட்லேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா ட்ராக்கும் இவர் தான் வாசிச்சிருப்பாரு. ஸோ அவர் இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ 18 19 இயர் ஓல்டு பார்க்குறாங்க அப்படின்னா
இல்ல, எனக்கு அந்த பாட்டுல அந்த ஷெனாய் மியூசிக் டக்குன்னு ஓடுது மைண்ட்ல. நல்லா நல்லா இருந்துச்சு. அதை நீங்க பர்டிகுலரா அந்த ஒரு ஃபீல் வச்சது.
அவரும் ஒன்று வாசிக்க வச்சுட்டு நாங்கள் அதை ரீசாம்பிள் பண்ணி கட் பண்ணோம்.
ஆ.
ஸோ அதை ஒரு மாடர்னைஸ்டாக நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணோம். தென் ஆப்வியஸ்லி அம்ரித் கஞ்சிரா வாசிச்சிருக்கிறவர்.
கஞ்சிரா. ஆ.
கஞ்சிரா வந்து அகேன் அதை வந்து ஒரு ஃபியூஷன் பர்ஸ்பெக்டிவ்ல நிறையா பார்த்துருக்கோம். பட் ஒரு இடிஎம் ட்ராக்ல கஞ்சிரா இது வரைக்கும் நம்ம கேட்டதில்லை. ஸோ இந்த பாட்டோட ஜான்ரு மோஸ்ட்டாக இடிஎம். ஸோ அதில் கஞ்சிராவை செட் பண்ணி இந்த மாதிரி ஒரு sampled shehnai and kanjira play off பண்ணி வித் உருமி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Which is what I saw growing up with Coke Studio.
ம்.
So அதை இந்த ஜென்ரேஷனுக்கு ப்ரெசென்ட் பண்ணலாம்.
சூப்பர். இப்போ இந்தியில நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ நாங்க radiocity யில் இண்டிபெண்டன்ட் சாங்ஸ் நிறைய போட ஆரம்பிச்சிட்டோம்.
ம்
கேட்குறோம், வாங்குறோம், நம்ம ஆர்டிஸ்ட் கிட்டே வாங்குறோன்றப்போ நிறைய பேர் தங்களோட பாட்டெலாம் கொடுக்குறாங்க. We ensure that minimum sound check ஒன்று பண்ணிட்டு will put on air.
ம் ம்
அப்படின்னும் போது ஆஸ்பைரிங் இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்க்கு வந்து நீங்கள் ஒரு விஷயம் சொல்லலாம். இப்போ நீங்கள் இவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட்டோட ஒரு விஷயங்கள் சொன்னீங்க இல்லையா, layers of instrument into a song அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
ம் ம்
பட் அதை பற்றி ஒரு எஜுகேஷன் மாதிரி இல்லை வந்து ஒரு விஷயங்கள் மாதிரி ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? அப்கமிங்காக ஒருத்தவங்க வந்து மியூசிக் கிரியேட் பண்ணுறாங்க, சவுண்ட் கிரியேட் பண்ணுறாங்க, எல்லாமே ஒரு சாஃப்ட்வேர் பேஸ்லேயே பண்ணுறவங்க இல்லையா?
ம்
சம்டைம்ஸ் அவங்ககிட்ட பாட்டு கேட்கும்போது நல்லா இருக்கும். அதை வந்து இப்போ ஒரு சவுண்டிங்காக போடும்போது இது பண்ணிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு சொல்ல தெரியாது, மியூசிக் எங்களுக்கு தெரியாது.
ம் ம்
ரேடியோவில் பாட்டு நல்லா இருக்கு, இல்லை ஓகேப்பா இது இப்போ போட முடியாது, ஒரு ரொட்டேட் போடுறோம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
நீங்கள் மியூசிஷியனாக உங்களுக்கு எதாவது அட்ரஸ் பண்ணணும்னா என்ன அட்ரஸ் பண்ண விரும்புறீங்க?
ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் சொல்கிற ஸ்டோரி தான் முக்கியம்.
ம்.
ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்டாக இருந்தீங்கன்னா என்ன ஸ்டோரி சொல்கிறீங்க, லிரிக்கில் என்ன ஃபீல் கொடுக்குறீங்க, பாட்டு எந்த ஃபீலில் இருக்க போகுது, அப்போ தான் எங்கேஜ் ஆகும் உங்களுக்கு. ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் வரைக்கும் தான் நீங்கள் கேட்சி டியூன்ஸோட ஹோல்ட் பண்ண முடியும். அதை தாண்டி அதர் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸ் கொண்டு வரணும். இப்போ நான் பண்ண இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வெறும் ஆடியோவாக இந்த ஜென்ரேஷன் கேட்டிருந்தாங்கன்னா ஃபிகர் அவுட் பண்ணிருக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா எதை வேணால் நம்ம எலக்ட்ரானிக்காக ஜென்ரேட் பண்ணலாம். But Coke Studio visual medium, அதனால நாங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணோம். பட் இப்போ இருக்கிற இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட் நிறையா வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி, இப்போ ஆரோவில் பக்கம் போனீங்கன்னா ஒரு சவுண்ட் ஹீலிங் சென்டர்னே ஒன்று இருக்குது. அங்கே நீங்கள் ஆமாம்.
ஒர்க் ஷாப் கூட பண்ணுறாங்க சென்னையில் அதுக்காக. ஆமாம்.
ஸோ அங்கே வந்து புது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் கண்டுபிடிச்சி அதெல்லாம் ஆர்டிஸ்ட்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் இன்ஸ்பயர் ஆவீங்க. எல்லா சோர்ஸ்லேருந்தும் இன்ஸ்பயர் ஆவீங்க. ஒரு கீபோர்ட் முன்னாடி தான் உட்காரணும்னு இல்லை, இல்லை வந்து பியானோ, கிட்டார் இதெல்லாம் ஆக்சுவலாக தேவையே இல்லை. Inspiration can come from anywhere. ஏதோ ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் 2 நோட் வாசிக்கிறீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு பாட்டு இன்ஸ்பயர் ஆகணும்.
ஓகே, அப்படி ஒரு இன்ஸ்பயர்டு இன்ஸ்ட்ருமெண்ட் தானே இது டங் ட்ரம்.
அதுதான் விஷயம். ஆமாம், டங் ட்ரம் வந்து radiocity ப்ராப்ஸ்லேருந்து எடுத்து கொண்டு வந்து கொடுத்துருக்காரு.
ஆமாம். இல்லை இல்லை, நான் வந்து எதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னா, நீங்கள் வந்து அந்த பாட்டில் வாசிச்சிங்க, ஒருவேளை உங்கள்கிட்ட இல்லாமல் போயிடுச்சுன்னா அப்படின்றதுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆமாம், கொண்டு எடுத்துட்டீங்க. நான் பாட்டில் இருக்கிறதோட ஒரு கலர்ஃபுல்லான டங் ட்ரம்மை கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், இது வந்து கோவா பீச்சில் குதூகலமாக இருந்துச்சுன்னு வாங்கிட்டு வந்தேன் எங்கள் ஆஃபீஸில்.
ஆமாம், குதூகலமான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இது.
யாராவது எங்கள் நேயர்களுக்கு ஏதாவது நீங்கள் ஏதாவது பர்ஃபார்ம் பண்ண முடியுமா இதில்? இது டோன்ஸு பிரச்சனை அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஸோ இது ஆக்சுவலாக 8 டோன் டங் ட்ரம் நீங்கள் வச்சுருக்கிறது.
ஆ 8 டோன்.
நாங்கள் வந்து யூஸ் பண்ணது 12 டோன் டங் ட்ரம். ஸோ இந்த டங் ட்ரம்மில் வந்து you can record this, sample it. இதோட உங்களுக்கு தேவையான பேட்டர்ன் இதை வாசிக்க வைக்கலாம்.
ஓகே.
அதுதான் வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி. ப்ளஸ் இதோட யூனிக் சவுண்டு மோஸ்ட்டாக வந்து இந்த மெடிடேஷன், ஹீலிங் அந்த மாதிரியான ஸ்பேசஸில் யூஸ் பண்ணுவாங்க. பட் இதோட டோனாலிட்டி, இந்த மெட்டாலிக் ட்ரம் இன்ஸ்ட்ருமெண்ட்டே வந்து மாடர்ன் தான், ஃபேர்லி மாடர்ன்.
ம்.
20th சென்ச்சுரியில் தான் இது வந்து பெருசாக பாப்புலர் ஆக ஆரம்பிச்சது.
ஓகே.
சுவிட்சர்லாண்டில் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு எப்போதுமே இது யூஸ் பண்ணணுன்னு ஆசை நிறையா. ஸோ அதை வந்து என்ட்ரிலேயே எப்படி யூஸ் பண்ணலாம்.
என்ட்ரியில் வீடியோவில் நீங்கள் அதை பண்ணிருக்கீங்க.
ஆப்வியஸாக இந்த ஏழை மக்காவோட நோட்ஸ் இதில் இல்லை, இருந்திருந்தால் நான் வாசிச்சிருப்பேன்.
இல்லை, இருந்திருந்தா வாசிச்சிருக்கலாம். எங்கள்கிட்ட அதுக்கு பட்ஜெட் பற்றாக்குறை காரணமாக நாங்கள் 8 டோனோட வந்துட்டோம்.
பட்ஜெட் பற்றாக்குறை.
12 டோன் வந்து நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வரும்போது தரோம்.
ஆமாம்,
நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஸ்டூடியோ வந்தீங்கன்னா அதை தூக்கிட்டு வாங்க, ஜாலியாக நம்ம அதுக்கு ஒரு ஜாமிங் செஷன் வந்து போடுவோம்.
கண்டிப்பாக.
இந்த டிஃப்ரெண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்லும்போது இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட் கூட அன்னைக்கு நம்ம நினச்சி வாசிக்கிறது வருது.
எஸ்.
ஆப்வியஸ்லி மியூசிக்கே தெரியல கூட பரவாயில்ல. இப்போ வந்து இந்த தென்பாண்டி சீமையில பாட்டை எடுத்து நீங்கள் அதில் வச்சு, ஐயோ இருங்க, கசு
ம். ஆ.
கசு. ஸோ இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா?
ம். ஆமாம்.
அதெல்லாம் ஹார்மோனிக்ஸ், அது என்ன சொல்லுவாங்க, எதில் சொல்லுவாங்க தெரியல எனக்கு.
கசு பேசிக்காக வந்து உங்களுக்கு உங்கள் வாய்ஸில் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற பாடுறத அந்த அந்த ஒரு ஒரு விண்டு பைப் மூலமாக நீங்கள் பாடினீங்கன்னா அதில் இருக்கிற ஒரு சின்ன மெம்பரேன் வைப்ரேட் ஆகி உங்களுக்கு சவுண்டு கிடைக்கும்.
ஆ
இந்த மோர்சிங் மாதிரி தான்.
ஆமாம், அதுதான் நல்லா இருந்துச்சு.
மோர்சிங் கிட்டத்தட்ட அதே தான்.
அன்னைக்கு ஒரு வச்சு நான் வந்து அமேசானில் 300 ரூபாய் 400 ரூபாய் இருந்துச்சு.
ஆமாம்,
ஒன்று வாங்கி ஒன்று வீட்டில் வச்சிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நமக்கே தெரியும், நமக்கே தேவைப்படும் போது என்னைக்கே நம்மளே நம்மளை கொஞ்சம் ஹீல் பண்ணிக்கலாம் மியூசிக்லாம் வந்து வாசிச்சு.
நிறைய இன்ட்ரெஸ்டிங் ட்ராக்ஸ் கசு யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மசாலா காஃபியோட காந்தா, அதில் கசு ஒரு ஓப்பனிங்.
ஆ இதில் கூட கேட்டிருக்கோம், மெட்ராஸ் படத்தில் வந்து வரும்ல, நான் நீ அதை தான் வாசிச்சு பார்த்தேன்.
நான் நீல பிஜிஎம் ஆமாம்.
ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ எடுத்து பார்த்தேன், நானே வாசிச்சு பார்த்து அதை போஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஹெசிடேட்டிங்காக இருந்துச்சு.
ம். <laughs>
அதனால் வந்து வேணாம், அதை அங்கேயே கில் பண்ணி டெலிட் பண்ணிட்டேன். ஸோ இது இன்ட்ரெஸ்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்லும்போது யாராவது இப்போ நிறைய பேருக்கு தெரியாத இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஏதாவது சொல்ல முடியுமா? எனக்கு பிரதீப் ஒன்று சொன்னார், அது திறமைனா இது திறமைனா அது ஏதோ கை, அதாவது அந்த இதை வச்சு வாசிப்பாங்க, இது எதுவுமே இருக்கு.
ம். தெரமின். ம். ஆமாம், பேசிக்காக ஒரு எக்ஸ் ஆக்சிஸ் ஒரு ஒய் ஆக்சிஸ் இருக்கும்.
ஆ
அதில் நீங்கள் ஃப்ரீக்வன்சியை வச்சு டிசைட் பண்ணால் அந்த ஒரு சிந்த் சவுண்ட் மாதிரி ஜென்ரேட் ஆகும். அது one of the first electronic instruments. அதுதான் தெரமின் தான் ஃபாதர் ஆஃப் சிந்த் அப்படின்னு சொல்லலாம்.
ஓ
ஸோ அந்த தெரமின் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து கண்டுபிடிச்சாங்க. நிறைய ஆக்சுவலாக வித்தியாச வித்தியாசமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது.
பியானோவே ரீமாடல் பண்ணி மல்டி டோனல் பியானோன்னு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இருக்கிற கீஸோட டபுள் அமௌண்ட் ஆஃப் கீஸ் இருக்கும் அதில்.
ம்.
ஸ்டெப் ஸ்டெப்பாக அப்படியே மாற்றி இருக்கும். அதை வாசிக்கிறதுக்கே வந்து ஒரு லைஃப் டைம் தேவைப்படும். அந்த மாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டிங் கிரியேஷன்ஸாக இருக்காங்க.
இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்குது.
இப்போ இது எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேயே நிறையா வந்துட்டு இருக்கு. இந்த ரோலின்ற கம்பெனி சீபோர்டுன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
என்னென்னமோ வச்சிருக்காங்க. ஏன்னா பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு.
விப்ராட்டோ, அப்புறம் அதோட ரஹ்மான் சார் வாசிச்ச ஒரு வீடியோ.
ரஹ்மான் சார் பிளைனா வாசிப்பாருங்க. அதுல எப்படி மியூசிக் வருதுன்னே தெரியாது.
கரெக்ட்.
ரெட் கலர்ல ஒண்ணு இருக்கும்.
அதில் உங்களுக்கு இந்தியன் மியூசிக்லாம் வாசிக்கலாம். கமகம்லாம் இருக்குல்ல, நாங்கள் பாடுறப்ப வர ஃபீலு, கமகம் அதெல்லாம் வந்து சூப்பராக கொண்டு வரலாம் அந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில்.
ஆ. ஓகே. பட் ஆனா இப்ப எல்லா கம்போசர்ஸும் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை யூஸ் பண்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க இப்போ.
அதை எப்போதுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. I think Rahman sir தான் அதை ஆரம்பிச்சு வச்சாரு.
ம்.
இந்த ஜென்ரேஷனோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வந்து இப்போ இருக்கிற கம்போசர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. பட் மோஸ்ட்லி வந்து எலக்ட்ரானிக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் கான்டெக்ஸ்ட் தான் நான் சொல்லுவேன். இப்போ உங்கள் பாட்டுக்கு அது தேவைன்னா பண்ணலாம். அதுக்கான ஃப்ரீடம் இண்டிபெண்டன்ட் மியூசிக்கில் தான் இருக்கும். எதை வச்சு வேணால் பாட்டு பண்ணலாம்ல, ஒரு ஃபில்மோட ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
ம். ம்.
அதுதான் நான் சொல்லுவேன்.
ஓகே. அண்ட் இன்னொன்னு கொஞ்சம் ஒரு நாஸ்டாலஜிக் சாங்ஸ் வந்து இப்போ இருக்கிற ஸ்டைலில் வந்து கொலாபரேட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நீங்க என்ன மாதிரி எந்த கம்போசர்ஸ் எல்லாம் எடுப்பீங்க?
ம்
லைக் என்ன மாதிரி சாங்ஸ் எடுப்பீங்க? உதாரணம் வித்யாசாகர் சாங்ஸ் ரொம்ப நிறைய பிடிக்கும் எனக்கு.
ம்
ஸோ அவரோட பாட்டெல்லாம் இப்போ வந்து அவரோட பாட்டு ஒரிஜினலாகவே சூப்பராக இருக்கும்.
ம்
இப்போ யாராவது ஒரு கிரீஷ் ஒரு கொலாபரேட்டிவாக ஒரு விஷயங்கள் அந்த ஸ்டைல் ஆஃப் மியூசிக்ல ஏதாவது பண்ணணும்னா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக. ஆக்சுவலாக வித்யாசாகர் சார் பாட்டு மாதிரி இருக்கணும்னு ஒரு பாட்டு நாங்கள் வீட்டில் விசேஷத்துலேயே பண்ணோம்.
ஆ.
இந்த நூறு கோவில்ன்ற பாட்டு.
ஆமா.
அது வந்து அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டே வந்து அவரோட தங்கத்திங்கள்னு ஒரு மலையாள பாட்டு.
ம், ம்.
அந்த பாட்டோட ஃபீல்டில் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஆர்ஜே பாலாஜி கேட்டார். ஸோ நாங்கள் கம்போசர்ஸாக நாங்கள் அதை ஒரு மாதிரி இன்ஸ்பிரேஷன் எடுத்துகிட்டு தான் இருப்போம் கண்டினியூஸாக. But I think Vidyasagar and Bharadwaj இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ரொம்ப என்ன சொல்கிறது, இன்னும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ரியலைஸே பண்ண மாட்டாங்க அவங்க இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க, அமேசிங்கான சாங்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் இதோட டிஸ்கவரி மீடியமும் வந்து ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த ரியாலிட்டி ஷோஸ் தான் இருக்குது. ஸோ அதில் சடனாக ஒரு பாட்டு எடுத்து பண்ணாங்கன்னா இந்த பாட்டு டியூன் நல்லா இருக்கே, என்ன பாட்டு அப்படின்னு கேட்போம். அப்புறம் ஓ இவங்க தான் கம்போசரா, இந்த படமா இது, இந்த படம் என்னன்னே எனக்கு தெரியாது, ஆனால் பாட்டு நல்லா இருக்கே, இந்த மாதிரி தான் நிறைய டிஸ்கவரி நடக்குது இப்போ.
ஆனா இவங்களோட ஒரு ஒரு கான்சர்ட் கல்ச்சர் இப்போ பயங்கரமா போகவும் நிறைய பேருக்கு அந்த சாங்ஸ்லாம் தெரியும் வருது.
ம்
அந்த கான்சர்ட் கல்ச்சர் ஆனா இப்போ எப்படி நீங்க பாக்குறீங்க?
கரெக்ட்.
ஏன்னா வந்து தமிழ்ல கான்சர்ட் கல்ச்சர் இப்போ அதிகமாவே இருக்குது. ஹாப்பியா இருக்குது ஒரு பக்கம்.
கண்டிப்பாக
இன்னொரு பக்கம் வந்து இதெல்லாம் நம்ம இந்த பாட்டுலாம் நம்ம வந்து இவர் தான் பண்ணியிருக்காரு, நம்ம கேட்க மிஸ் பண்றோன்ற மாதிரிலாம் நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற ஒரு ஜென்ரேஷன் ஜென்சி வரைக்கும் அது தெரியுது.
கரெக்ட். ம் கான்சர்ட் கல்ச்சர் ஒரு பயங்கர ஹெல்த்தி திங் தான்.
ஸோ அந்த
அப்போ தான் வந்து உங்களுக்கு மியூசிஷியன் வந்து ஸ்டுடியோலேயே இல்லாமல் வெளியே வந்து ஆடியன்ஸை மீட் பண்ணி அவங்க எப்படி அந்த மியூசிக்கை ரசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு மெக்கானிசம் தான். ஸோ இன்னும் better venues, better facilities and better audience.
Yes.
ஸோ இப்போ இருக்கிற கான்சர்ட் கல்ச்சர் எப்படி இருக்குன்னா, ஒரு டியரில் மட்டும்தான் கான்சர்ட்ஸ் நடக்குது. அப்படியே அந்த நாலா பக்கமும் வந்து ஃபயர் ஒர்க்ஸ் செதறணும், அப்படியே பின்னாடி ஒரு 3Dயாக ஒரு எல்சிடி ஸ்க்ரீன் இருக்குது.
கமர்ஷியலைஸ் ஆக்கப்பட்டிருக்குன்றீங்க.
இதுக்கு ஆப்போசிட்டாக நமக்கு வந்து எல்லாமே லைவாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மியூசிஷியன்ஸில் வந்து பிரதீப்போட ஷோஸ் எப்போதுமே அது இருக்கும். And Vidyasagar sir shows, Raja sir அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஒரு 40 வருஷமாக. ஸோ இந்த மாதிரியான லைவ் மியூசிக்கோட கல்ச்சரும், அது எலக்ட்ரானிக்காக ப்ரொடியூஸ்டாக இருந்தால் கூட லைவாக பண்ணலாம். அதை ஆக்சுவலாக அதுக்கான மெக்கானிசம்ஸ், டூல்ஸ் எல்லாமே இருக்குது.
யா. இல்ல, ரஹ்மான் சாரும் ஒரு செட் ஆஃப் லைவ் வச்சிருப்பாரு. சிலர் எலக்ட்ரானிக் ப்ரொடியூஸ்டும் வச்சிருப்பாரு.
கரெக்ட். நான் எலக்ட்ரானிக் ப்ரொடியூஸ்னா அதை ஆக்சுவலாக ஸ்டேஜில் ட்ரிகர் பண்ணுறவங்களோட ஃபோக்கஸில் ஷோஸ் டிரைவ் ஆச்சுன்னா ஒரு வெரைட்டி கிடைக்கும் ஷோஸில்.
ம். ம், ம், ம்.
அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ மோஸ்ட் ஆஃப் the time என்ன இருக்குன்னா, பின்னாடி 3D ஸ்க்ரீனில் என்ன போடுறாங்க, எங்கே எந்த பாம்பு வெடிக்குது, இந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஆ.
அங்கே வந்து புகை வருதா இல்லையா.
அதுல இன்னும் ஒரு நிறைய பேருக்கு அது வந்து ஒரு ஓசிடி மாதிரி ஆயிடும். ஐயோ இது எடுத்து நான் ஸ்டோரி போட்டுருணுமே, இதை எடுத்து நான் போகணும்னு சொல்லிட்டு ஒரு டிக்கெட்டை வச்சு வைப் பண்ணிடணும்.
நான் ஏதோ ஒரு மீம் பார்த்தேன், எல்லாரும் இப்படி ஃபோனோட இருக்காங்க, ஒருத்தன் மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க கான்சர்ட்டை 10,000 பேரில்.
ம். ம்.
அந்த மாதிரி தான் இப்போ இருக்கு கான்சர்ட்.
ஓ, அதுக்கு டீப் டைவ் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு.
ஆமாம்.
ஸோ சூப்பர். மியூசிக்லாம் நிறைய விஷயம் சொன்னீங்க. ஏன்னா மியூசிக்ல ஒரு இன்டர்வியூ கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம் ம்
அதுவும் வந்து நான் ஃபிலிம் மியூசிக்கு மட்டும் தான் அதுக்கான ஸ்கோப் வந்து கொடுக்க முடியும்.
கரெக்ட்.
ஏன்னா ஒரு படங்களை பற்றி பேசினா கண்டிப்பாக ஹீரோவோட பர்ஃபார்மன்ஸ் கேட்க தோணும். இந்த ஸ்கிரிப்டுக்கு இந்த சீனில் எப்படி நீங்கள் ஸ்கோர் பண்ணீங்க, இந்த பாட்டு எப்படி பண்ணீங்கன்னு கேட்க தோணும்.
ஆமாம்,
ஆனால் நான் ஃபிலிம் மியூசிக் வந்து இன்னும் சூப்பராகவே போயிட்டு இருக்கு நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு பொறுத்த வரைக்கும். கிரீஷ், நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் எங்களுக்காக வந்து ஆஸ் அ ஃபேனாக வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம். நிறைய விஷயங்கள் பண்ணுங்க, நிறைய கொலாபரேட் வந்து பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
We are waiting for your upcoming releases also.
Yes.
ஏதாவது ஒரு விஷயங்கள் ஃபைனலாக நீங்கள் உங்களை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்க உங்களோட ஃபேன்ஸ் யாருக்கு ஏதாவது தெரிவிக்க விரும்புறீங்களா?
என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், நான் எப்போதுமே ப்ரெடிக்டபுளான ஒரு பேட்டர்னில் செய்ய மாட்டேன். But at the same time நான் பண்ணுறது எல்லாமே யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இது வரைக்கும் அமைஞ்சிருக்கு. அதே தான் அடுத்த நான் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ்லேயும் பர்சியூ பண்ணி ஆடியன்ஸ்க்கு கொடுக்க விரும்புகிறேன். நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிறது அடுத்த coke studio track நான் பண்ணது, which is with Asal Kolar and Yanchan.
ஆமாம்,
நான் என்ன அவங்களோட பண்ணியிருப்பேன்ற ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும் ஆடியன்ஸ்கிட்ட. ஸோ எனக்குமே இருந்துச்சு அது.
இல்லை இந்த பாட்டு பார்த்ததுக்கு அப்புறமே அந்த கியூரியாசிட்டி இல்லை, பண்ணியிருப்பார் செம்மையா ஒன்று பண்ணியிருப்பாருன்னு வந்துருச்சு.
பட் இல்லை, அது ஒரு செம டிஃப்ரெண்ட் ஜோன். அந்த மாதிரி பாட்டு வந்து I don't think வந்திருக்குன்னு நினைக்கல நான். ஏன்னா நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன்.
ஆமாம்,
ஏன்னா I also sung in the track with Yanchan and Asal.
super, all the best bro. Thank you so much for your time.
Thank you.
உங்களோட ஷெடியூல் இந்த உங்கள் ஸ்டூடியோ ஆம்பியன்ஸில் ஒரு இன்டர்வியூ பண்ணுறதுக்கு பெர்மிட் பண்ணதுக்கு நன்றிகள்.
Sure, thank you very much.
Thank you so much.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க radiocity tamil.